Kannedhirey Thondrinal.
டெல்லியிலிருந்து வாஷிங்டன் புறப்பட்ட பயணிகள் விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்தில் ஓடுதளத்திலேயே வெடித்தது. பயணிகள் சிலர் காப்பாற்றப்பட்டாலும் தீ கொழுந்துவிட்டு எரிவதால் அதிகப்படியான உயிர் சேதம் ஏற்பட்டிருக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஊழியர்களுடன் சேர்த்து பயணிகள் மொத்தம் எத்தனை பேர் என்ற தகவல் இதுவரை கிடைக்கவில்லை. எத்தனை பேர் காப்பாற்றப்பட்டார்கள் என்ற தகவலும் நமக்கு கிடைக்கவில்லை. மேலும் உயிர் சேதம் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
சிவா, உன்னை நம்ம சாமி தான்ப்பா காப்பாத்திருக்க.
சாமி நேரடியா வந்து காப்பாத்தல அண்ணி, சக்தி ரூபத்துல வந்து காப்பாத்திருக்கு. சக்திக்கு மோசமான ஜாதகம், ராசி இல்லாதவ, அவ இந்த வீட்டுல இருந்தா நம்ம உயிருக்கே கூட ஆபத்து வரும்னு சொன்னீங்கல்ல, அவளோட ராசி தான் சிவாவோட உயிரையே காப்பாத்திருக்கு. இப்ப என்ன சொல்ல போறீங்க? சிவா, உன்னோட ஃபாரின் பிசினஸ் ட்ரிப் கேன்சல் ஆனதுக்கு சக்தி தான் காரணம்னு அவ மேல எவ்வளவு ஆத்திரப்பட்டிருக்க. நீ அந்த ஃப்ளைட்ல டிராவல் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும்? அதை நினைச்சாலே பயத்துல எனக்கு நடுக்கம் வருது. சக்தி இங்க இருந்தா உனக்கு பிசினஸ் லாஸ் ஆகும், அதனால கண்டிப்பா அவளை வெளியே அனுப்பியே ஆகணும்னு சொன்னியே. நடந்ததெல்லாம் நல்லதுக்கு தான் நடந்திருக்குன்னு இப்பவாவது புரிஞ்சுக்கிட்டியா? எனக்கு ஒருத்தர் மேல ஆத்மார்த்தமான நம்பிக்கை வந்துருச்சுன்னா அவங்க எந்த விதத்திலையும் தப்பானவங்களா இருக்க மாட்டாங்க சிவா. அப்படி ஒரு ஈர்ப்பு எனக்கு சக்தி மேல வந்ததுனால தான் அவளை நம்ம வீட்டுக்கு நான் கூட்டிட்டு வந்தேன். எல்லாரும் அவளை தப்பா சொன்னீங்க, கடைசியில அவ தான் உயிர் காக்க வந்த தேவதைன்னு கடவுள் உங்களுக்கு புரிய வச்சுட்டார் பாத்தீங்களா? இனிமே சக்தியை பத்தி யாரும் தப்பா சொல்லாதீங்க. சக்தி, உள்ள போ. சொன்ன பேச்சு கேளு, உள்ள போ.
கிளி பறந்துரும்னு நினைச்சேன். God is great. கிளி இங்கேயே தங்கிடுச்சு. Santhosh, you are a lucky கைடா.
ச்சே, வீட்டை விட்டு வெளியில போனவளை கடைசியில நானே உள்ள கூப்பிடும்படி ஆயிடுச்சே. இன்னைக்கு சக்தியை எப்படியும் வெளியில அனுப்பிடுவாங்கன்னு நினைச்சேன். கடைசியில ஃப்ளைட் ஆக்சிடென்ட் சம்பவம் எல்லாத்தையும் தலைகீழ மாத்திடுச்சே. அவ இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் என் பொண்ணு அனிதாக்கு தான் பிரச்சனை. அவளை எப்படியாவது இங்கேருந்து வெளியில அனுப்புனாதான் அனிதா ருத்ரோட வாரிசா எப்பவுமே இந்த வீட்டில் இருப்பா. என்ன பிரயத்தனப்பட்டாவது அவளை இங்கிருந்து வெளியேற்றி ஆகணும். வெளியேத்துறேன், வெளியேத்துறேன்.
சாமி நேரடியா வந்து காப்பாத்தல அண்ணி, சக்தி ரூபத்துல வந்து காப்பாத்திருக்கு. நீ அந்த ஃப்ளைட்ல டிராவல் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும்?
என்ன சிவா, ஏதோ தீவிரமான யோசனையில இருக்க போல.
நடந்த விஷயத்தை தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
அந்த சக்திய பத்தி தானே? எனக்கும் அவளை சுத்தமா பிடிக்கல சிவா. அவளுக்கு எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பிடலான்னு தான் நினைச்சேன். கடைசியில அது முடியாம போச்சு.
நம்ம என்னதான் அவன் மேல கோவப்பட்டாலும் அத்தை சொன்ன மாதிரி அவளால நல்லது தானே நடந்திருக்கு.
எது, அந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட் பத்தி சொல்றியா?
ஆமா,
அந்த வேலைக்காரியால தான் நீ உயிர் பழைச்சன்னு அம்மா சொன்னதை நீ நம்புறியா சிவா?
அத்தை சொல்றத நான் நம்புறேனோ இல்லையோ, ஆனாலும் அவங்க சொன்னது யோசிக்க வேண்டிய விஷயமா தானே இருக்கு.
சிவா, இந்த மாதிரி ரெண்டு மனசா யோசிக்கிறதும் ஒண்ணுதான், அந்த வேலைக்காரிக்கு சப்போர்ட் பண்றதும் ஒண்ணுதான். அம்மாக்கு அந்த வேலைக்காரியை தங்க வைக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும். அதனால இந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட்டை கெட்டியா புடிச்சுக்கிட்டு அவதான் உன் உயிரை காப்பாத்துன புனித தேவதைன்னு சொல்றாங்க. நீயும் அத நம்புற மாதிரி இருக்கே. அதெல்லாம் சுத்த ஃபேக்கு சிவா.
அது ஃபேக்குன்னு நீ எப்படி சொல்ற?
சக்தி என் காரை கிராஸ் பண்ணாமல் இருந்திருந்தா அந்த ஆக்சிடென்ட்டே நடந்திருக்காது. போலீஸ் கேஸும் என் மேலே வந்திருக்காது. நானும் நினச்ச மாதிரியே அந்த ஃபாரின் கிளைண்ட் மீட்டிங் தான் போயிருப்பேன். அப்புறம் என்ன நடந்திருக்கும்? ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டில் செத்து போனவங்க லிஸ்ட்டில் நானும் ஒருத்தனாக தானே இருந்திருப்பேன்.
ஐயோ சிவா, என்ன சிவா, ஏன் இப்படியெல்லாம் பேசுற? சரி, நான் உன் வழிக்கே வரேன். அந்த வேலைக்காரி தடங்கல் பண்ணதாலதான் நீ உயிர் பொழைச்சனே வச்சுப்போம். நான் என்ன சொல்றேன்னா, நீ அந்த ஃபாரின் ட்ரிப் போயிருந்தனா உன்னோட நல்ல நேரத்துல அந்த ஃபிளைட் ஆக்சிடென்டே நடந்திருக்காது. அதே நேரம் 100 பேரும் உயிர் பொழைச்சிருப்பாங்க நான் சொல்றேன். இதுக்கு நீ என்ன சொல்ற சொல்லு சிவா. அவ உன்னை தடுத்து நிறுத்தினதுனாலதான் அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு என்னோட நம்பிக்கை. இதுதான் உண்மை, அத புரிஞ்சுக்கோ. அவ இந்த வீட்ல இருந்தானா நமக்கு இப்படிதான் ஏதாவது கெட்டது நடந்துகிட்டே இருக்கும். அவளை எப்படியாவது இங்க இருந்து துரத்திடணும் சிவா, அதுதான் நமக்கும் நல்லது.
அத்தைக்கு ஒருத்தங்க மேலே நல்ல அபிப்பிராயம் வந்துருச்சுன்னா அதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு எனக்கே தெரியுமே. அதுவும் இல்லாமல் அவன் நம்ம வீட்டில் வேலை பார்க்குற ஒரு சாதாரண வேலைக்காரி தானே. அவளை துரத்துறது எப்படின்னு யோசிக்கிறது டைம் வேஸ்ட் மட்டும் இல்லை, நம்ம டிக்னிட்டியை நாமளே குறைச்ச மாதிரி ஆயிடும். அவளை இங்கேருந்து அனுப்புறதுக்கான சுச்சுவேஷன் தானாகவே அமையும். அப்போ பார்த்துக்கலாம்.
இவன் என்ன இப்படி சொல்லிட்டு போறான்? தானா நேரம் வர வரைக்கெல்லாம் என்னால பொறுத்துட்டு இருக்க முடியாது. அவளை கூடிய சீக்கிரமே வீட்டை விட்டு துரத்தியே தீருவேன்.
டேப்பா, ஏய் இருடா, நாளைக்கு நீ பைசாவோட இங்க வர, இல்லைனா உன் கிட்னியை வித்து நான் துட்டு எடுத்துப்பேன், புரியுதா? ஏய் ரைடா போனேன். நம்மளை நல்லவனாவே இருக்க விட மாட்டாங்க போல.
மாப்பிள்ள,
மா, உன் பொண்ணு தான் ஓடி போயிட்டாள, அப்புறம் என்ன மாப்பிள்ள? வாடாப்பா பெரிய மனுஷா வா. நானே உன்னை தேடி வரலான்னு நினச்சேன், நீ என்னை தேடி வந்துட்ட. வர வேகத்தை பார்த்தா என் 10 லட்ச ரூபா எடுத்துட்டு வந்துருப்ப போல. எடு பணத்தை.
ஐயோ கேசவா, என் பாக்கெட்ல 10 ரூபா கூட கிடையாது. நான் எங்கிருந்து 10 லட்சத்தோட வர்றது?
அப்போ என்ன சொல்ல வர? எனக்கு பிம்பிலிக்கு பிலாப்பி அப்படிதானே?
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ வீட்டு மேலே கடன் வாங்கின டாக்குமெண்ட்ஸ்லாம் என்கிட்ட தான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் ஆளுங்க வந்து உன் வீட்டுக்கு பூட்டு போட போகிறாங்க. செல்லக்குட்டி, உனக்கு அரை மணி நேரம் தான் டைம். எடுக்க வேண்டிய பொருள்லாம் எடுத்துட்டு உன் குடும்பத்தோட கிளம்பிரு. என்ன பார்க்குற? நான் வரப்போ நீங்கள்லாம் வீட்டுக்குள்ளே இருந்தீங்க, உங்களையும் வச்சு லாக் பண்ணிருவேன்.
கேசவா, தாலி கட்டுற நேரத்துல சக்தி ஓடி போயிட்டாங்கிற கோவத்துல தான் இப்படி நீ பேசுறங்கிறது எனக்கு புரியுது. ஏப்பா, நான் சொல்ல போறத தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா கேள. கேசவா,
இதுவும் காலி ஒன்ன மாதிரி. யோ, நீ என்ன சொல்லுவேன்னு எனக்கு தெரியாதா? உன் மகன் ஓடி போனதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு அதே பழைய பாட்டை தானே பாட வந்திருக்க. ஆனா எனக்கு நல்லா தெரியும், அன்னைக்கு ஹோமகுண்ட நெருப்புல எதையோ கலந்து புகையை வர வச்சு உன் மகளை தப்பிக்க வச்சதே நீதான்யா.
ஐயோ கேசவா, என்ன கேசவா, எம்எல்ஏ சந்தேகப்பட்ட எப்படிப்பா? இங்க பாருப்பா, அன்னைக்கு அவ ஓடி போனதுல என் பொண்டாட்டிக்கும் அதுக்கு சம்பந்தம் இருக்குன்றது உண்மை. ஆனா அதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. என்னை நம்பு கேசவா. கேசவா, அன்னைக்கு தப்பிச்சு போன என் மக இவ்வளவு நாள் எங்க இருக்கான்னு தெரியாம இருந்துச்சு. இப்போ அவ எங்க இருக்கான்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு.
என்ன சொல்ற ரத்னம்? சக்தி இருக்கிற இடம் தெரிஞ்சிடுச்சா?
ஆமா, அதை சொல்றதுக்கு தான் இவ்வளோ காலையிலே உன்னை பார்க்க வந்தேன். இப்ப நீயே சொல்லு, அவ இருக்கிற இடத்த சொல்ல வந்தேன்னா எப்படி அவ தப்பிச்சு போறதுக்கு நான் காரணமா இருந்திருப்பேன்?
அது இருக்கட்டும், இப்ப சக்தி எங்க இருக்கா அதை முதல்ல சொல்லு.
நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேனே ருத்ரா, அவ வீட்டில தான் இருக்கா.
அவ வீட்லையா? அவ எப்படி அங்க போனா?
அது ஒரு பெரிய கதை கேசவா. ஆனா அது முக்கியம் இல்ல, சக்தி அங்க இருக்கான்றது தான் முக்கியம். நானும் அவளை அங்கேயிருந்து வெளியேற்றி உங்ககிட்ட ஒப்படைக்கணும்னு எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தேன். ஆனா என்னால முடியல. இங்க பாரு கேசவா, உனக்கு சக்தி வேணும்னா நீ தான் உன்னோட பராக்கிரமத்தை காட்டி அவளை அங்கேருந்து தூக்கிட்டு வரணும்.
அவளை அங்கேருந்து தூக்கிட்டு வர்றது எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா இதுக்குள்ள வேற உள்குத்து எதுவும் இல்லையே.
என்ன கேசவா, இன்னும் என்ன சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்க? எப்பவுமே நான் உன்னோட ஆளுப்பா. இங்க பாரு, உனக்கு எதிராக நான் எதுவுமே செய்ய மாட்டேன். இங்க பாரு, நீ அங்க போய் என் பொண்ணை தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கோ. அப்பதான் எனக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருக்கும்.
என்கிட்ட சொல்லிட்டீங்களே மாமா, இனிமே அவளை நான் பாத்துக்கிறேன்.
ம் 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 ஆ ம் ம் சூப்பரா இருக்கு. மசால் வடை சாப்பிட்றியா? நீயும் மசால் வடைன்னு ஒண்ணு குடுப்பியே, கடிக்கவே முடியாது. இந்த மசால் வடை உளுந்து வடை மாதிரி அப்படியே சாஃப்டா இருக்கு. கத்துக்கோ. ம் ம் ஆ சக்தி, மசால் வடை பட்டையை கலப்புது போ. இந்து, சும்மா வெக்கப்படாம சாப்பிட்டு பாரு.
எனக்கெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, நீங்களே கொட்டிக்கோங்க.
ஓகே.
அவ சமையல்ல என்ன பண்ணாலும் உங்களுக்கு பிடிக்கும், அவ எந்த வேலை செஞ்சாலும் ருத்ராவுக்கு பிடிக்கும்.
ம் ம் ம்
இப்படியே கொம்பு சீவி விட்டுட்டே இருங்க. ஒரு நாள் வேலைக்காரிங்கிறத மறந்துட்டு கால் மேல கால் போட்டு இந்த வீட்டு எஜமானி மாதிரி ஒரு நாள் போய் வடை எடுத்துட்டு வான்னு சொல்ல போறா.
ம் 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 ம்.
அப்ப தெரியும் உங்களுக்கு.
அவ பண்ண வடைய சாப்பிட்டு பாருன்னு தானே சொன்ன, அதுக்கு ஏன் நீளமா கற்பனை பண்ற?
இது ஒண்ணு கற்பனை கிடையாது. நான் சொல்றது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ம் ம் ம்.
யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? யாருன்னு கேக்குறல, யார் நீங்க? பதில் சொல்லாம வீட்டையே சுத்தி பார்த்துட்டு இருக்கீங்க. யார் வேணும்?
ஏய், திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிட்டு கேட்டதுக்கு பதில் சொல்லாம தெனாவிட்டா வீட்டை சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன வேணும்?
எனக்கு சக்தி சக்தி வேணும்.
உனக்கு சக்தி வேணும்னா மெடிக்கல் ஷாப்ல போய் ஏதாவது எனர்ஜி ட்ரிங்க் வாங்கி குடி. அதை விட்டுட்டு எங்களை வந்து கேட்டுக்கிட்டு இருக்க?
ஐயோ எப்பா பயங்கரமா ஜோக் அடிச்சாரு, எல்லாம் சிரிங்க. ஹலோ, எனக்கு தேவையான அளவுக்கு போது போதுன்ற அளவுக்கு சக்தி இருக்குது. இந்த வீட்டில் வேலை பார்க்குறாளே சக்தின்ற ஒரு பொண்ணு, அவ எங்க இருக்கா? அவ எனக்கு வேணும்.
இவன் பாட்டுக்கு அந்த பொண்ணு வேணும்ன்றா.
முதல்ல நீங்க யாரு? அவளுக்கு நீங்க என்ன வேணும்?
அவளை கூப்பிடுங்க, அவளே நான் யாருன்னு சொல்லுவா, அப்போ உங்களுக்கு என்னை பத்தி தெரியும்.
ஏய் சக்தி, இங்க வா.
இன்னும் என்ன பண்ற நீ? அவங்க வரத்துக்குள்ள அவளை வெளியில கூட்டிட்டு வந்திருக்கேசவா. இப்ப வீட்டுல இருக்கிற யாரும் உன்னை தடுக்க மாட்டாங்க.
ஏய் சக்தி, எங்க போய் தொலைஞ்ச?
சீக்கிரம் வர சொல்லுமா, டைம் ஆகுது.
சொல்லுங்க சின்னம்மா.
கூப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆகுது, என்ன பண்ணிட்டு இருந்த?
மாடியில துணி காய போட்டுட்டு இருந்தம்மா, அதான்.
உன்னை பாக்குறதுக்கு ஒரு ஆள் வந்திருக்காரு. யார் இவரு?
இவளை பார்க்க தானே வந்தீங்க, இப்படி முகத்தை திருப்பிக்கிட்டு நின்னீங்கன்னா?
ஆ, என்னை பார்த்து திக்குமுக்காடி மயக்கம் போட்டு விழுந்துட்டா என்ன பண்றது? <laughs> அதான் மெல்ல திரும்பி முகத்தை காட்டலான்னு இப்படி நின்ன. என்ன சக்தி, நான் யாருன்னு தெரியுதா?
ஹே சக்தி, யார் இந்த ஆளு?
அது அது
ஏய், கேட்டதுக்கு பதில் சொல்லாம காக்கா கீ கூன்னு இழுத்துக்கிட்டே இருக்க. உன்னை இந்த வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறதே பெரிய விஷயம். இதுல உன்னை தேடி வேற ஒரு ஆள் வந்திருக்க. யார் இவரு சொல்லு?
நானே சொல்றேன், இவ நான் கட்டிக்க வேண்டிய பொண்ணு. எனக்கும் இவளுக்கும் கல்யாணம் நிச்சயம் பண்ணி தாலி கட்டுற நேரத்துல ஓடி போயிட்டா. நானும் இவளை எங்க எங்க தேடி தேடி அலைஞ்சேன், எங்கேயும் காணோம். இப்பதான் எனக்கு இவ இங்கே வேலை பார்க்கறான்னு தெரிஞ்சது. அதான் கூட்டு போலான்னு வந்தேன். என்ன செல்லம், வா நம்ம வீட்டுக்கு போலாம். வாடா வாடா வா.
உனக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய பிளாஷ்பேக் இருக்குன்னா நீ பயங்கரமான ஆள் தான்.
தாலி கட்டுற நேரத்துல மாப்பிள்ளைக்கு டிமிக்கி கொடுத்து தப்பிச்சு வர்றானா? இவ படு பயங்கரமான ஆளாதான் இருப்பா அனிதா. இப்ப தெரிஞ்சிருச்சு நீ யாருன்னு.
அம்மா, நான் சொல்றத கேளுங்கம்மா. நான் தாலி கட்டுற நேரத்துல தப்பிச்சு வந்தேன்னா ஏன் தெரியுமா? எனக்கு அந்த கல்யாணத்துல விருப்பமே இல்ல. எங்க அப்பாவை கைக்குள்ள போட்டுக்கிட்டு இந்த ஆள் என்ன வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணிக்க பார்த்தான். அதனாலதாம்மா தப்பிச்சு வந்தேன்.
இந்த ஆள் நல்லவன் கிடையாது. இவன் ஒரு மோசக்காரன், குடிகாரன், அயோக்கியன், பொம்பளை பொறுக்கிமா.
ஹலோ, ஒரு பொண்ணோட விருப்பம் இல்லாம அவளை கல்யாணம் பண்ணிக்க நினைச்சது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? இதுல இவள நீ தேடி வேற வந்திருக்க. மரியாதையா இங்க இருந்து நீ வெளியே போ.
டேய் தம்பி, ஒரு பொண்ணு இப்படி சொல்றப்ப யாரா இருந்தாலும் மனசு இறங்கதான் செய்வாங்க. ஆனா நீ ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். இந்த பொண்ணு கொஞ்சம் புத்தி சுவாதீனம் கிடையாது. இவளுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சேதான் சரி பாவம் வாழ்க்கை கொடுக்கலான்னு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன். ஆரம்பத்தில் சரி சரின்னு சொல்லிட்டு அப்புறம் புத்திமானத்துக்கு அப்புறம் ஓடி போயிட்டாப்பா. ஆ, புத்தி சுவாதீனம் இல்லாத பொண்ணு தானே, போனா போது போனா போதுன்னு என்னால் விட முடியல. மனசே கேட்கலப்பா. அதனால தான் இவளை கூட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன். இப்போ சொல்லுங்க, நான் பண்ணது நியாயமா தப்பா? ஆ, என்ன எல்லாம் பார்க்குறீங்க சொல்லுங்க. அதனால சீக்கிரம் அமுச்சு விடுங்க.
இந்த ஆளு பொய் சொல்றான். இவன் சொல்ற மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவன் சொல்றதை யாரும் நம்பாதீங்க பிளீஸ்.
இப்படிதாங்க, எதையும் நம்பாதீங்க எதையும் நம்பாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. ஆனா நீங்க என் கூட இவளை விடலன்னு வைங்களேன், அப்புறம் நான் தான் இந்த வீட்டுக்கே எஜமானின்னு சொல்லிட்டு உங்களை எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியில தள்ளிட்டு அவளே எஜமானி ஆயிடுவா. பாத்துங்க, இவளை உங்க வீட்டுல வச்சுக்கிட்டு தேவையில்லாம ரிஸ்க் எடுக்காதீங்க. இவளை என் கூட அனுப்பி வைங்க, அதான் உங்க எல்லாருக்குமே நல்லது.
இல்ல, இந்த ஆளை நம்பாதீங்க. என்னை இங்க இருந்து கூட்டிட்டு போறதுக்காக பொய் சொல்றான். என்னை இவன் கூட அனுப்பிடாதீங்க பிளீஸ். என்னை இவன் கூட அனுப்பிடாதீங்க.
அத்தை, இவளை எப்படி வெளியே அனுப்புறதுன்னு தெரியாம இருந்தோம். இப்ப நமக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த பைத்தியக்காரியை இவன் கூடயே அனுப்பி வச்சிடலாம்.
ஆமாமா, இந்த சந்தர்ப்பத்தை கை நழுவ விட்டுறக்கூடாது. ருத்ரா வரதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு அனுப்பிடணும். இங்க பாருங்க, நீங்க சொன்ன விஷயத்தெல்லாம் கேட்டு எங்களுக்கே திக்குன்னு இருக்கு. இப்படி புத்தி சுவாதீனம் இல்லாதவள எங்க வீட்டெல்லாம் வச்சிருக்கவே முடியாது. நீங்களே கூட்டிட்டு போயிடுங்க.
அம்மா,
எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையவே கிடையாது.
ரொம்ப நன்றிப்பா. நீங்க பல்லாண்டு கால வாழ்கன்றது என்னோட வாழ்த்துக்கள். சக்தி, போலாமாடா?
ஐயோ,
வா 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 வா
ஏய்,
ஏய் கையெடு, என்ன தொடாத, நான் உன் கூட வர மாட்டேன்.
வா.
போயிடு இங்க இருந்து.
இவன் பேச்ச நம்பி என்னை இவன் கூட அனுப்பி வச்சிடாதீங்க. என்னை இவன் கிட்ட இருந்து காப்பாத்துங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு காப்பாத்துங்க.
நீ அவர் கூட போ, அவர் உன்னை வச்சு நல்லா காப்பாத்துவாரு. ஆளு தங்கமான மனுஷனா இருக்காரு. போ சக்தி அவர் கூட.
அனிதாம்மா, இவன் ரொம்ப மோசமான ஆளு. என்னை இவன் கூட அனுப்பிடாதீங்க ப்ளீஸ்.
அட வா சக்தி, போலாம் வா.
சந்தோஷ், சுமாரு.
ஏய் டேய் சின்ன பையா, அதான் பெரியவங்க சொல்றாங்களே, கேளு கேளு, வா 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 சக்தி.
விடு, நான் வரல. என்ன விடு, நான் வர மாட்டேன்.
அட என்ன சக்தி, வா சக்தி. வா.
என்ன விடு.
ஏய் வான்றல.